துலாபாரம் எதுக்காக வைக்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். கிருஷ்ணருக்கு பாமா, ருக்மணி அப்படின்னு ரெண்டு மனைவிகள். அதில் பாமாவுக்கு வந்து தான் ரொம்ப செல்வ செருக்கு அப்படிங்கிற ஒரு கர்வம் இருந்தது. அதை அடக்கிறதுக்காகத்தான் கிருஷ்ணர் வந்து நாரதர் மூலமாக ஒரு நாடகத்தை நடத்துகிறாரு. அதை இப்போ சுருக்கமாக பார்ப்போம். நாரதர் சத்யபாமாவிடம், கிருஷ்ணரை எனக்கு தானமாக கொடு, அதன் பின் அவருக்கு எடைக்கு எடை செல்வத்தை தந்து நீ கிருஷ்ணரை பெற்றுக்கொள்ளலாம் என்கிறாரு. பாமாவும் அதுக்கு சம்மதிச்சுறாங்க. கிருஷ்ணர் ஒரு தராசு தட்டில் இருக்கிறாரு. இன்னொரு தட்டில் பாமா வந்து தன்னுடைய எல்லா செல்வங்களையும் வைக்கிறா. எல்லா செல்வங்களையும் வைத்ததுக்கு அப்புறமும் தராசு தட்டு வந்து சமநிலை அடையவில்லை. சத்யபாமாக்கு என்ன செய்யணும்னு தெரியல. உடனே பக்கத்தில் இருந்த ருக்மணிகிட்ட போய் எனக்கு எப்படியாவது உதவி செய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. ருக்மணி என்ன பண்ணுறான்னா, நேராக பக்கத்தில் இருந்த துளசி மரத்திட்ட போய் ஒரு இலையை, துளசி இலையை ஒன்று எடுத்துகிட்டு வரா. ருக்மிணி அந்த துளசி இலையை எடுத்துட்டு கிருஷ்ணரை நினைச்சி அந்த துளசி இலையை அந்த தராசு தட்டின் மேலே வைக்கிறாங்க. உடனே தராசு தட்டு சமநிலையை அடைகிறது. இதை கண்ட சத்யபாமா ஆச்சரியப்பட்டா. அதன் பின் தன்னுடைய தவறை உணர்ந்து கிருஷ்ணரிடமும் ருக்மணியிடமும் நாரதரிடமும் எல்லாரிடமும் மன்னிப்பு கேட்கிறா. இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியும்னா, தன்னிடம் இருக்கும் எல்லா உயர்ந்த செல்வங்களை விடவும் அன்பே பகவானுக்கு உயர்ந்தது அப்படிங்கிறது இதை உணர்த்துகிறது. இதுக்கு அப்புறம் தான் இந்த துலாபாரம் நிகழ்ச்சி எல்லாரும் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. துலாபாரம் வந்து கேரளா நாட்டில் வந்து நிறைய கோவிலில் நடக்கும். அதுக்கப்புறம் வடநாட்டில் கொஞ்சம் நடக்கும். திருப்பதிலையும் நிறைய நடக்கும். திருப்பதிலாம் எடைக்கு எடை தங்கமே கொடுத்தவங்க இருக்கிறாங்க. இந்த துலாபார நிகழ்ச்சி எங்கே நடந்ததுன்னா, எங்கள் ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி அப்படிங்கிற பகுதியில் வண்டிமலையன் சமேத வண்டிமலைச்சிஅம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து சமீபத்தில் கொடை விழா நடந்தது. அந்த கொடை விழாவுக்கு இந்த துலாபார நிகழ்ச்சி நடந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.